ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்க போகிறாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போகிறாங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் அவங்களுக்கு வாக்கு விழப்போகுது, அந்த தொகுதியில் அவங்களுக்கு என்ன பலம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் இருக்க ஆண்டிப்பட்டி தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆண்டிப்பட்டி தொகுதியில் பதினாலு முறை எலெக்ஷன்கள் வந்து சுதந்திரம் பெற்றதற்கு பின் நடந்திருக்கு. இதுல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலையும் இந்த சுபேந்திரா பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல அதிமுகல என்ன இடர்பாடுகள் வந்தாலும் இந்த இடத்துல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கு. இந்த முறை எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆண்டிப்பட்டியில பதினாலு முறை எலெக்ஷன்கள்ல இந்த இடத்துல எட்டு முறை திமுகவும் அதிமுகவும், நாலு முறை திமுகவும், ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரசும், ஒரு முறை இந்த சுபேந்திரா பார்ட்டியும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆண்டிப்பட்டி தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஆண்டிப்பட்டி தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. தங்க தமிழ்ச்செல்வன் பாத்தீங்க அப்படின்னா சொல்லுங்க இருக்கு பாத்திரலாம். அந்த வகையில நம்ம இரண்டு தேர்தல்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சட்டமன்ற தேர்தல் எல்லா தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா தங்க தமிழ்ச்செல்வன் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த இடத்துல வந்து அவர் அதிமுகவுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப தங்க தமிழ்ச்செல்வன் மிகப்பெரிய அளவுல வந்து தேனி மாவட்டத்துல ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னாடி வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா எல் மூக்கையா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் முப்பத்தி ஏழு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிகவுக்கு எம் என் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பத்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா சார்பில் இந்த இடத்துல ஆர் சக்கரவர்த்தி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் ஒண்ணு புள்ளி எட்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இந்த இடத்துல ஏ மகாராஜன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் ஏ லோகராஜன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எம்ப எண்பத்தஞ்சாயிரத்தி மூணு வாக்குகளும் நாற்பது புள்ளி எண்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல ஏ ஜே ஆர் ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு மூ-, மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல நாம் தமிழர் கட்சி ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அவர் பதினோராயிரத்தி இரநூத்தி பதினாறு வாக்குகளும் அஞ்சு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம இந்த பெரிய ஆண்டிப்பட்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு ந-, ந-, மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம இரண்டு மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த இடத்துல அதிமுக சார்பில் போட்டியிட்ட ரவீந்திரநாத், ரவீந்திரநாத் குமார் அப்படிங்கிற அவர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களோட ஆ, ஆ, மகன் ஆவார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில இந்த இடத்துல போட்டியிட்டு எண்பத்-, எண்பத்தி, எண்பத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி பத்தொன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெ-, வெற்றி பெற்றிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக திமுக சார்பில் இகேவி, இகேவிஎஸ், இ விகேஎஸ் இளங்கோவன் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஷாகுல் அமித் அமித்ங்கிற போட்டியிட்டு நாலாயிரத்தி நா-, மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு வாக்குகளும் ஒண்ணு புள்ளி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் போட்டியிட்டு இந்த தொகுதியில தொண்ணூறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பது புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து அதி நாம் என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதாவோட கூட்டில இருந்த அம்-, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் டிடிவி தினகரன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினேழு வாக்குகளும் இருபத்தி நாலு புள்ளி எழுபது சதவீதம் வாங்கி இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து அதிமுக இந்த இடத்துல தனிச்சு வி டி ராம் நாராயணசாமி அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினோரு வாக்குகளும் பதினாலு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு, அஹ், மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் மதன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பன்னெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் அஞ்சு புள்ளி நாலஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆண்டிப்பட்டி தொகுதி நாலு தேர்தல் நிலவரத்தை பார்த்துடலாம். அந்த வகையில அதிமுக பொறுத்த மட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்பது புள்ளி பதினேழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாற்பது புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாலு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து சரிஞ்ச நிலையிலே தான் இருக்கு. ஏன்னா அஹ், தேனியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட வலு வந்து ஓபிஎஸ் அவர்கள் சென்ற பின்னும் தங்கத்தமிழ் செல்வன் சென்ற பின்னும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது எந்த வகையில எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூ-, கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி ஏழு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தாறு புள்ளி இருபத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் வாங்கி அவங்களோட கிராஃப் வந்து மிகப்பெரிய அளவுல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அவங்க வெற்றி பெற்றுட்டு மிகப்பெரிய அளவுல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு அஞ்சு புள்ளி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு குறைவான வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல நாம் தமிழருக்கு ஒரு டபுள் டிஜிட் வாக்குகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஆண்டிப்பட்டி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழு-, எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
அதுல ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தோரு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. முப்பது பேர் வந்து மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்போ வாக்காளர்களை பொறுத்த மட்டும் பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பது ஆண் வாக்காளர்களும் நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினாறு ஆண் வாக்காளர்களும் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ஆண் வாக்காளர்களும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாலு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஆண்டிப்பட்டி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கடந்த எட்டு தேர்தல்களில் பார்க்க வாக்குப்பதிவு எவ்வளவு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எழுபது புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தொரு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி மூணு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தாறு எழுபத்தி ஏழு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தெட்டு புள்ளி எழுபது சதவீதமும் இந்த இடத்துல வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்குன்னா எழுபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம். அதாவது பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுல நாலு பேர் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களா இப்ப வாக்குகள் பதிவு செய்ய ஆர்வமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எண்பது பர்சன்ட் வந்துரும் மக்களே. கண்டிப்பா நீங்க நூறு பர்சன்ட் தான் பண்ணணும்னு தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்து ஆண்டிப்பட்டி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டிப்பட்டி தொகுதியில இந்த தடவை வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில நாற்பத்தி ஒண்ணு புள்ளி அறுபத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல தங்கத்தமிழ் செல்வன் அப்படி அப்படிங்கிற ஒரு ஆளுமை இருக்க காரணத்தினால கண்டிப்பா இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து போன தடவை அதிமுகக்கு இருந்த வாக்குகள் இந்த தடவை திமுகவுக்கு மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை விலக்கினதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா தேனி தொகுதியை மிகப்பெரிய அளவுல இழந்திருக்காங்க. அது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நம்மளுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ அது வந்து பாஜகவுக்கும் கொஞ்சம் சாதகமா அமையாத போன காரணத்தினால தங்கத்தமிழ் செல்வன் அதை வந்து திமுக இருந்துட்டு நல்ல ஒரு சரிவர பயன்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச உண்மைதான். ஆக மொத்தத்துல பாக்குறப்போ இந்த தொகுதியில திமுக இந்த தடவை ஆட்சியை பிடிக்கிறது, போன தடவையும் இவங்க தான் வெற்றி பெற்றிருந்தாங்க, இந்த தடவையும் அவங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்தது அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக இருந்த காலகட்டத்துல காரணமா அப்பவே வந்து இந்த தொகுதி அவங்க இழந்திருந்தாங்க. ஸோ இந்த தடவையும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இந்த தொகுதியில அந்த அளவுக்கு ஒரு பலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு கழகத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலலாம் பார்த்தீங்கன்னா ஆட்சியை மீண்டும் பிடிச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மிகப்பெரிய சி கன்சீவ் கேன்சர்லாம் சம்ப அதாவது மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்க. ஸோ தெற்க தெ- தென் மாவட்டங்கள் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு போன தடவை வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகள் சரிஞ்சிருந்துச்சு. ஸோ அது வந்து இந்த தடவை வந்து திமுகவோட எப்படி சொல்றது, திமுகவோட அந்த ஆட்சி வந்து அங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்லை அப்படிங்கிற காரணத்தினால அப்படிங்கிறனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் அந்த இடத்துல வந்து திமுக வாங்கியிருந்தாங்க. அதுவும் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல வந்து அவர் வந்து திமுகக்காக வேலைகள் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் அதிமுகக்கு இந்த தொகுதி இறங்குமுகமா இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முப்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தொன்பது சதவீதமும் எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து இந்த இடத்துல வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ப்ரீவியஸ் எலெக்ஷன்ல கொஞ்சம் கம்மியா தான் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா அது அதிமுக மேல இருந்து திமுக மேல இருந்த அதிருப்தி காரணமா ஒரு எட்டு பர்சன்ட் பீப்புள் வந்து இங்க வாக்களிச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அது மிகவும் குறைந்தது நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஆக மொத்தத்துல அவங்க வாங்கின வாக்குகளை விட கொஞ்சம் சிறிதளவு வந்து இந்த தடவை மேம்பட்டு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு வாக்குகளும் பதினேழு புள்ளி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி ஐம்பது பர்சன்ட்டும் இருபத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட நிலை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு புதுசா வந்திருக்கிற வாக்காளர்கள் தான் அவங்களோட டார்கெட்டா இருக்காங்க. So thirty five years thirty five below இருக்கிற வாக்காளர்கள் வந்து விஜய் ரசிகர்களா இருக்க காரணத்தினால அவங்களே தொண்டர்களாக மாறி இருக்காங்க. கழக அமைப்பாளர்களும் கழக பொறுப்பாளர்களும் எப்படி வந்து வெற்றி கழகத்தை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற வைக்க போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நம்மளுக்கு ஆவலா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தை தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஒரு யங்ஸ்டர்ஸோட பலம் இருக்க காரணத்தினால மினிமம் ஆஃப் வாக்குகள் வந்து பதிமூணு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ இது வந்து மினிமமான வாக்குகள் தான். ஸோ மீண்டும் முயற்சி செய்தால், மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தால் கண்டிப்பா வந்து தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது அந்த கழக தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருந்தா இந்த வாக்குகள் சந்திக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அந்த வகையில பாக்குறப்ப என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தொன்பது சதவீதம் வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. இதுவே வந்து அவர்களோட ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருந்தாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாத்தீங்கன்னா தெரியும், இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல வந்து இந்த தோல்விக்கான காரணமே பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதிமுகவுல. அதுல பாத்தீங்கன்னா அப்போ ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத காரணத்தினால குறைஞ்சபட்சம் அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் பக்கமா குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி இபிஎஸ் அவர்கள் சமாளிச்சு கொண்டு போக போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா தேனி, தேனி, மதுரை பாதி, சிவகங்கை, ராமநாதபுரம், அப்புறம் கீழே வந்து திருநெல்வேலி பக்கம், தென்காசி பக்கம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கண்ட்ரோலில் இருக்காங்க. ஸோ திருநெல்வேலி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து பாஜக பக்கம் வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தொம்பது சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அடுத்து திமுக கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் மதிமுக போன்ற கட்சிகள் இருந்தாலும் இந்த தொகுதி இந்த தொகுதியில திமுகவோட ஆளுமையான தங்க தமிழ்ச்செல்வன் இருக்காரு. ஸோ தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தொன்னு புள்ளி அறுபத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஏன்னா தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகல மிகப்பெரிய அளவில் ஒரு போர் தளபதியா இந்த இடத்துல தேனியில் இருந்தாரு. அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல ஒரு கன் கன்சிக்யூட்டிவான வாக்குகளை வந்து இங்கே ஸ்டேபிள் வச்சிருந்தாரு. ஸோ அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்க அப்படின்னா அவர் டிடிவி தினகரன் பக்கம் வந்து அவர் போனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட இப்போ ஒரு எம்பியா இருக்காரு. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அவரை பொறுத்தளவுக்கு தேனி மாவட்டத்தை அவர் அண்டர் கண்ட்ரோல் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது நம்ம. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு தான் போட்டியிடுறதா அவங்க வந்து கூட்டணிகளை பற்றி அவங்க எங்கேயுமே விவாதிக்கல மக்களே. ஸோ அதனால தனிச்சு தான் போட்டியிடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தனிச்சு போட்டிட்டாரு அப்படின்னா ஏழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க திமுகவோட கண்டிப்பா கூட்டணி சேர வாய்ப்புகள் அதிகமா இல்லை. ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த தொகுதியில திமுகவோட இருக்கிற தாம் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ சீமான் அவர்கள் எப்படி யோசிக்க போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் அதிமுக கூட்டணியில கூட அவர் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அவங்க வந்து தனிச்சு தான் தன் தன்னோட கொள்கையில வந்து அவங்க உறுதியா இருக்க காரணத்தினால கண்டிப்பா இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவுல கம்மியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக திமுகக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க வெற்றி பெறணும், இந்த இடத்துல ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில வந்து கண்டிப்பா போராடிட்டு இருக்காங்க. தேர்தலுங்கிறது அவங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி, கண்டிப்பா அதை வந்து அந்த திருவிழாவை அட்டன் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ ஸோ நாம் தமிழருக்கும் அதான் சொல்றேன். ஏன்னா நம்ம ஒற்றையாளா நின்று இந்த இடத்துல வெற்றி பெறணும் அப்படிங்கிறத விட கூட்டணிகளோட, ஏன்னா நாலு கால் சேர்ந்தாதான் ஒரு இடத்துல வந்து ஒரு வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் எதுவும் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பா கண்டிப்பா ஒரு கூட்டணி கட்சிகளை நல்லா பலம் வாய்ந்த கூட்டணி கட்சிகளை அமைத்து சீமான் அவர்கள் கலந்து ஆலோசித்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையா இருக்கு. ஸோ அதை கண்டிப்பா அவர் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அவங்க தனிச்சுதான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு முதல்வர் வேட்பாளர் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அந்த கட்சியோட ஏல இருந்து ஜெட் வரைக்கும் இருக்கிற கேட்டகரிஸ் எல்லாருமே விஜய் அவர்களை பற்றி தான் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ ஏன்னா ஒரு புது கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சது அப்படிங்கிறது எம்ஜிஆர் அவர்களுக்கு நடந்திருக்கு. ஸோ அடுத்தது விஜய் அவர்களுக்கு நடக்குமா இல்லை என்னமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு பதிமூணு புள்ளி ஐம்பது பர்சன்ட் வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் வைஸ் கேட்டகரியில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிற மக்கள் கண்டிப்பா வந்து விஜய் அவர்களை ஆதரிக்க மிகப்பெரிய அளவு வாய்ப்பு இருக்க காரணத்தினாலதான் இவ்வளவு பர்சன்டேஜ் அதிகமா போட்டிருக்கோம். நீங்க சொல்ற மாதிரி நீங்க எப்படி டிவி கேக்கு மட்டும் அதிகமா போடலாம், நாம் தமிழருக்கு கம்மியா போடலாம் அப்படின்னா டிவிகேவோட கிராஃப் வேற, ஏன்னா அவங்களுக்கு ஒரு கிராஃபே கிடையாது. இப்போதான் அவங்களுக்கு டெபியூட் டெபியூட் தேர்தல். ஸோ அவங்க டெபியூட் பாலிடிக்ஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப ஏன்னா ஒரு நாலு தேர்தலை சந்திச்ச ஒரு எப்படின்னா ஒரு நாலு வயசு குழந்தைக்கும் புதுசாக பிறந்த குழந்தைக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க புரி புரிஞ்சுக்குவாங்க, கமெண்ட் பாஸ் பண்ணுவாங்க நம்புறேன். நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ப நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தோட நிலை வந்து கூட்டணிகளோட எப்படி இருந்தா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணியில இருந்தா கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கு எல்லா அவங்க அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா இருபத் இரநூத்தி பத்து தொகுதிகள் வந்து கண்டிப்பா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை எப்படி விஜய் அவர்கள் கேரி ஓவர் பண்ணி போறாரு, எப்படி இபிஎஸ் அவர்களை சமாளிச்சு போறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். கண்டிப்பா பாஜக இவங்க வந்து இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறேன். ஸோ ஏன்னா கரூர் இன்ஸ்டன்ட்ல போற கூட பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள்ல வந்து இபிஎஸ் அவர்களும் பாஜக அவங்களும் தான் வந்து சால்வ் பண்ணுனாங்க. ஸோ அதெல்லாம் வந்து விஜய் அவர்கள் ஞாபகம் வச்சு கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு நம்புறேன். ஏன்னா நான் நாம் தமிழருக்கு சொன்ன மாதிரி தான் நாலு காலில் நின்னாதான் அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு வீடு அமைக்க முடியும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களின் அவர்கள் புரிஞ்சுப்பாங்க, அவங்களோட கட்சி நிர்வாகிகளும் கழக நிர்வாகிகளும் புரிஞ்சுப்பாங்கன்னு நம்புற மக்களே. கண்டிப்பாக அது நடக்கிற நாள் கண்டிப்பாக வரும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. நல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு போக்கில் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்து கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.